ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாறி சேனல். இன்றைக்கி நம்ம சிக்கன் வறுவல் தான் செய்ய போகிறோம். இது ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் செய்யலாம். வாங்க வீடியோ கொடுத்து பார்க்கலாம். சிக்கன் வந்து நல்லா மஞ்சத்தூள் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்குறேங்க. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கால் லெமன், கால் சைஸ் லெமன் வந்து இப்படி புழிஞ்சு விட்டுறலாங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இது நல்லா பிசைஞ்சிடலாங்க. போடுறது ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றிடலாங்க. இது நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், இது நல்லா சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. இது எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். நம்ம சாப்பாடு செய்யும் அமைதியாக இருக்கா பாருங்கள், நல்லா எண்ணெயில் வந்து சிக்கனை வறுத்து எடுத்தாச்சு. இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கொஞ்சமாக சீரகம், பூண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதையும் போட்டுடலாம்.
பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நேர் நேராக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாங்க. இது நல்லா வணங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு ரெண்டு தக்காளி அதை போட்டுடலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு இது நல்லா தக்காளி மசிஞ்சு வரட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. இப்போ மசாலா பொடி போட்டுடலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால ஒரு ஸ்பூன் போதும். சீரகத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. போட்டு இது நல்லா மசிச்சு விட்டுடலாம். மசாலா போட்டு நல்லா வணக்கியாச்சுங்க. இப்போ பொரித்து வச்சுருக்கிற சிக்கனை போட்டுடலாம்.
ஒரு கால் டீஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கலாங்க. போட்டு கொஞ்சம் மல்லித்தழை போட்டு நல்லா கலரி விடுங்க. தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறேங்க, அதையும் கொஞ்சம் ஊற்றிடலாம். உங்களுக்கு தேவையாக இருந்தால் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூடி நீங்கள் கொதிக்க விட்டுறலாம். தேங்காய் பால் ஒரு கால் கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிடலாங்க. இனி ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கலரி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வைக்கலாம். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்து வரட்டும். மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கு ரைஸுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.